தப்பி வர்ற இந்த பேக்கை அப்ளை பண்ணும்போது முளைக்கட்டிய தானியத்தோட கருவேப்பிலை போடும்போது ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to vidiyalebeautytamil. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூப்பரான ஹெல்த்தியான ஒரு நியூ இயர்க்கான ஸ்பெஷல் ஹேர் மாஸ்க் தான் பார்க்க போகிறோம். நியூ இயர்க்கு முன்னாடி இந்த பேக்கை போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனையிலேருந்து முடி வளராமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வளர வைக்கக்கூடிய சூப்பரான ரெமெடி. முடி கொட்டுது, முடி வளரலை, முடி வந்து அடர்த்தி இல்லை, ரெண்டாவது வந்து முடி வந்து கருக்கருன்னு இல்லை, வெள்ளை முடி வருது அப்படிங்கிறவங்க வந்து தாராளமாக இந்த பேக்கை வந்து ட்ரை பண்ணலாம். அவ்வளோ விட்டமின்ஸ் உடைய சூப்பரான ஹேர் பேக் வந்து 3 மடங்கு சூப்பரான ஹேருக்கு வந்து ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய ஹேர் மாஸ்க் தான் இது. அதுக்கு வந்து முளை கட்டி வச்சுருக்கேன். முளை கட்டின பயிரில் வந்து நல்ல ஒரு சத்துக்கள் நிறைய அடங்கியிருக்கனால நம்மளுக்கு முளை கட்டி எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. நான் நல்லாவே முளை கட்டி எடுத்துக்கிட்டேன். தென் அது கூடவே வந்து ஒரு 4-5 கொத்து வந்து கருவேப்பிலை, நல்லா பச்சை பசேன்னு இருக்கணும். நாட்டு கருவேப்பிலை இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போ வந்து நல்லா பெரிய பெரிய தலையாக வந்து கிடைக்கிறதுனால வந்து அது நாட்டு கருவேப்பிலை இருந்தால் ரொம்ப ரொம்ப சூப்பர். ஸோ அதையும் எடுத்துக்கிறேன். கூடவே வந்து தயிர் எடுத்துக்கிறேன். தயிர் எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னா, இப்போது நம்ம நியூ இயர் ஃபெஸ்டிவல்ஸ்லாம் வருது அப்படின்னா நம்ம நிறைய வந்து ட்ராவல் பண்ணுவோம், நிறைய பொல்யூஷன்லாம் வருது. அப்போ வந்து டேண்ட்ரஃப் வரும். டேண்ட்ரஃப் எப்படி வருது அப்படின்னு ஸ்டார்டிங்கில் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நீங்கள் லைட்டாக வந்து தலையை வந்து சொரண்டுனீங்க அப்படின்னாவே வந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியும் டேண்ட்ரஃப் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது. மட்டும் இல்லாமல் தயிர் வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு கண்டிஷ்னராக இருக்கும். தென் கூடவே வந்து ஆஃப் லெமன் ஜூஸ் எடுத்துக்கிறேன். லெமன் ஜூஸ் வந்து டேண்ட்ரஃபை கிளியர் பண்ணுறதுல வேறு லெவலாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுங்கள். இது எல்லாமே வந்து நம்மளோட ஹேரில் அப்ளை பண்ணும்போது ஹேர் ரூட்லேருந்து எண்டு வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். முடிக்கு கூட நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ நல்ல ஒரு நைஸாக இருக்கும், நல்லா நொர நொறையாக நொர தப்பி இருக்கும். இதை வந்து நான் வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். நரமுடி இருக்குது, முடி கொட்டிக்கிட்டே இருக்குது, முடி வளரல, நானும் எவ்வளவோ ஹேர் பேக் போட்டிருக்கேன், எனக்கு எந்த ரிசல்ட்டுமே கிடைக்கல அப்படிங்கிறவங்க இந்த ஒரு ஹேர் பேக்குமே மட்டுமே வந்து அட்லீஸ்ட் வந்து 30 நாளில் 3 டைம் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களோட முடியில் வந்து அசத்தலான ரிசல்ட் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம், கண் கூட பார்க்கலாம். 100% லைவ் ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் வந்து எனக்கு தயிர் ஒத்துக்கலை அப்படிங்கிறவங்க வந்து தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வந்து பச்சை பயிர்லேயே வந்து தண்ணி இருக்கும், அதனால வந்து தேங்காய் பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும், ஹேர் கண்டிஷ்னராகவும் இருக்கும், அண்ட் டேண்ட்ரஃபும் கிளியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ வந்து வெறும் தலையில் அப்ளை பண்ணாமல் நல்லா ஆயில் வச்சு, நைட்டே ஆயில் வச்சு காலையில் சிக்கு எடுத்து வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா மார்னிங் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஆயில் வச்சு 1 hour ஊற வச்சுக்கலாம். எனக்குமே இப்போ வந்து பனிக்காலம் அப்படிங்கிறனால நான் தலைக்கு அவ்வளோவா யூஸ் பண்ணுறதில்ல, எந்த ஹேர் மாஸ்க்கும் போடுறதில்ல, தலைக்கு குளிக்கிறதில்ல. அப்படிங்கும்போது எனக்கு தலை கொட்ட ஆரம்பிச்சிருச்சு, தலை முடியெல்லாம் நல்லா கொட்டி வர ஆரம்பிச்சிருச்சு. நான் நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ ஸ்டார்டிங்லேயே வந்து அதை வந்து கண்ட்ரோல் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நல்லா வந்து பெரிய பிரச்சனையாக வந்து, அதாவது முடி வந்து ரொம்ப கொட்டி முடியெலாம் நரமுடியாகி ஒத்தையாக இருக்கிற மாதிரி இருக்கும்போது நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வந்து ரிசல்ட்டு கிடைக்காது. ஏன்னா நம்மளுக்கு வந்து வெளியில தான் நம்ம அப்ளை பண்ணுறோம், சீக்கிரம் ரிசல்ட்டு கிடைக்காது. அப்போ தான் நம்ம சொல்லுவோம், எவ்வளோ போட்டுமே எனக்கு எந்த ரிசல்ட்டும் கிடைக்கலடா அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு ஃபீல் ஆகும். பட் அந்த ஸ்டார்டிங்லேயே நம்ம பண்ணும்போது டேண்ட்ரஃபாக இருந்தாலும் சரி, ஹேர்ஃபாலாக இருந்தாலும் சரி, நரைமுடியாக இருந்தாலும் சரி, எல்லா பிரச்சனையுமே வந்து சூப்பராக ரிலீஃப் பண்ணி கொடுக்க ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ வந்து நான் ரூட்டில் வந்து நல்லா ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கிறேன். ரெண்டு சைடுமே தலைமுடியை வந்து நல்லா விரித்து விட்டுக்கலாம். விரித்து விட்டுட்டு நல்லா ஃபுல்லாக அந்த கோடு எடுப்போம் இல்லையா, அந்த கோடு ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு then after வந்து நான் ரூட்லாம் அப்ளை பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா முடியில நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். முடியை வந்து இது ஸ்ட்ரைட்டாக தான் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. நம்மளுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். பட் நம்மளோட முடி ஃபுல்லாக அந்த சத்துக்கள் ஃபுல்லாக நம்ம ரூட்லேருந்து எண்டு வரைக்கும் நம்ம வந்து அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா சத்துக்கள் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி நம்மளுக்கு ஒரு சூப்பரான மேஜிக்கல் ரிசல்ட் வந்து நம்ம கண் கூட பார்க்கலாம். இது வந்து என்னோட ஒன் ஆஃப் the best பேக்னே சொல்லலாம். பச்சை பயிர் ஆட் பண்ணி நிறையா பேக் ட்ரை பண்ணியிருக்கேன். பட் எல்லா பேக்லேயுமே வந்து பச்சை பயிர் ஆட் பண்ணும்போது ஸ்கின்னுக்காக இருக்கட்டும், ஹேருக்காக இருக்கட்டும், எனக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. அது கூடவே வந்து நம்ம ஹேர் க்ரோத் இருக்கா, ஹேர் லாஸ் இருக்கா, டேண்ட்ரஃப் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். தென் அதுக்கப்புறமா வந்து அது கூட நம்ம என்ன ஆட் பண்ணுறோமோ அது வந்து நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்க ஹெல்ப் பண்ணும். ஹேர் கண்டிஷனராகவும் இருக்கணும், ஹேர் க்ரோத்தும் இருக்கணும், நரைமுடியும் வரக்கூடாது, டேண்ட்ரஃபும் கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறவங்க வந்து கண்டிப்பாக கண்ணை மூடிக்கிட்டு வந்து இந்த பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதை வந்து ரொம்ப டைட்டெல்லாம் வந்து பன்னு போடக்கூடாது, அதாவது கொண்டெல்லாம் போடக்கூடாது. ரொம்ப லூஸாக, நல்லா லூஸாக வந்து நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்கணும். ஒரு சைடு ஒரே ஒரு கொண்டை போட்டோம் அப்படின்னா ரொம்ப வெயிட்டாக இருக்கும். ஏன்னா வந்து கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்குது, ரொம்ப வெயிட்டாக இருக்கும், நம்மளுக்கு கொஞ்சம் புடனிலாம் வலிக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு சைடு பிரித்து இந்த மாதிரி கொண்டை போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் புடனி வலிலாம் இருக்காது. நம்மளுக்கு சீக்கிரமாகவே கொஞ்சம் தலையில் வந்து உள்ளே அப்சர்வ் ஆகும். ஒரு 30 மினிட்ஸில் நம்மளுக்கு வந்து ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். தென் என்னோடய ஹேரை பார்த்தோம் அப்படின்னா நிஜமாக நிஜமாக பார்க்க அப்படிங்கும்போது வாவ் வாவ் வாவ்னு தான் சொல்லணும். அவ்வளோ சூப்பராக வரும், சில்கியாக இருக்குது. ஹேரோட எண்டு வரைக்குமே வந்து நான் கையை கொண்டு வரும்போது சிக்கே இல்லை, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நலமுடன் வாழ வாழ்த்துக்கள் அண்ட் ஹாப்பி நியூ இயர்.